இன்றைக்கி ராமநவமி திருவிழா. காத்தாலேருந்து ஜனங்க ஆண்டவனை தரிசிக்கிறதுக்காக வந்துக்கிட்டே இருக்காங்க. ஒவ்வொருவருக்கும் ஒரு ஒரு கோரிக்கைகள் இருக்குது. அந்த கோரிக்கைகளெல்லாம் இன்னைக்கு அவருடைய பிறந்த நாளில் கண்டிப்பாக நிறைவேற்றி வைப்பார். அந்த நம்பிக்கையோடு எல்லாரும் பன்னீர் அபிஷேகம் அவங்க கையால் பண்ணாங்க. கிட்டத்தட்ட ஒரு 200-300 பேர் இன்றைக்கி பண்ணியிருப்பாங்க. அத்தனை பேருக்கும் அவர் கண்டிப்பாக இன்றைக்கி அருள் பாலிப்பார். அது மட்டும் இல்லாமல் அன்னதானம் போயிட்டே இருக்குது. இந்த அன்னதானன்றது வந்து பாபாவுக்கு ரொம்ப பிடித்தமான ஒன்று, எது இருக்காதோ இல்லையோ கண்டிப்பாக அன்னதானம்னு ஒன்று போட்டாகணும். அந்த அன்னதானம் வந்து ஏழை பணக்காரன்ற வித்தியாசமே கிடையாது. எல்லாரும் ஒரே நேரத்தில் அந்த ஆத்ம திருப்திக்கு அந்த சாப்பாடு அந்த நேரத்தில் சாப்பிடணும், நீரை பருகணுன்றது தான் அவருடைய கோரிக்கையே. அந்த கோரிக்கைகள் தான் இன்னைக்கு நிறைவேறிட்டு வருது. இதே நேரத்தில் பன்னீர் அபிஷேகம் முடிச்சுட்டு வாங்க ஊஞ்சல் உற்சவம்னு சொல்லி ஒன்று நடக்குது. அந்த ஊஞ்சல் உற்சவத்தில் வெளியில போற அந்த பாபா, பல்லக்கு ஊர்வலத்துல போற அந்த பாபா ஊஞ்சல்ல உட்காந்துருக்காரு. அந்த ஊஞ்சல்ல உட்கார்ந்த பாபாவை அந்த கொடியை கொடுத்து நாங்க எங்கேயே சுத்த சொல்றோம். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ரோட்ல வெளியில அவ்வளவு தூரம் தெருவுல சுத்தி போக முடியாதவங்க கூட, ஒரு பிரெக்னென்ட் லேடி கூட என்ன பண்றாங்கன்னா இந்த கொடியை எடுத்து அவர் சுத்துறாங்க. அதை சுத்தும் போது என்ன ஆகுதுன்னா, பிள்ளையார் வந்து சிவனையும் பார்வதியும் ஒரே இடத்துல சுத்தி எப்படி பழத்தை வாங்கினாரோ அதே கோரிக்கை, அதே ஒரு நிபந்தனை தான் இங்கேயும். இவரை சுத்தினாலே என்ன ஆச்சுன்னு சொன்னீங்கன்னா, கடவுளை சுத்தின அந்த ஒரே பாக்கியம், தெருவெல்லாம் சுத்திட்டு வர ஒரே பாக்கியம் நமக்கு இங்க கிடைச்சிருது. அந்த ஒரு இதுக்காக தான் எல்லாரும் அந்த கொடியை எடுத்து இங்க சுத்துறது. இதே நேரத்துல இந்த ஜனங்க அத்தனை பேருமே இங்க வந்து எத்தனையோ விஷயங்களை வந்து சாமி கிட்ட ஒப்படைச்சு அது மூலியமா அவங்களுக்கு வந்து நிறைவேறி இங்க வந்து விஷயங்களை சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் என்ன காரணம்னு சொன்னீங்கன்னா, ஆண்டவனுடைய ஒவ்வொரு லீலைகள் தான் இதுக்கெல்லாம் காரணம். அன்னைக்கு வந்து கிருஷ்ண பரமாத்மா வந்து வால்மீகி முனிவர் சொல்லிருந்து மரா மரா மரான்னு சொல்ல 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 ராம் ராம் ராம்னு வந்தது. அதுலதான் அவர் வந்து ராமாயணத்தை அழகா எழுதினார். ஒரு அடிப்படை ஃபண்டமெண்டலே இல்லாத ஒரு மனிதனுக்கு திருடன், அதே நேரத்துல வந்து ஒரு அறிவிலி, என்ன சொல்ற, படிப்பறிவிலி, படிப்பினை இல்லாத ஒரு அறிவிலி, அவனால வால்மீகி ராமாயணம் அழகா எழுதப்பட்டது. அதே மாதிரிதான் இங்க வர்ற ஜனங்க எல்லாருமே இப்படிதான் ஐதீகமா சாமியை கும்பிடணுன்ற நெய்தியே இங்க கிடையாது. அவங்க எந்த நிலைமையில வேணாலும் சாமியை நெருங்கலாம், அதுக்கான பலன்களை அவங்க அடையலாம். இதுக்கு அதுதான் உதாரணம். இங்க வர்றவங்க எல்லாருமே வந்து ரொம்ப பெரிய ஆளுங்கெல்லாம் கிடையாது, சாதாரணப்பட்ட மனிதர்கள் தான் வராங்க. அவங்களையும் பெரிய மனிதர்களாக மாற்றுவதற்கான விதிகளை இந்த ஆண்டவன் இங்க எழுதி வச்சிருக்காரு. அதனால எல்லாரும் நம்பிக்கையோட வராங்க. நம்பிக்கையோட வந்து நிறைய விஷயங்களை அவர் முன்னாடி வச்சு அதுல எல்லாத்துலயுமே அவங்க ஜெயங்களை உண்டாக்கி அதை வாய் வழியா சொல்றாங்க, எங்களுக்கு இது நடந்திருக்குன்னு, எனக்கு இது நடக்குது, இங்க வாங்க, இந்த கோயிலுக்கு கண்டிப்பா இது நடக்கும்னு நாங்க சொல்ல மாட்டோம். அவங்களா வராங்க, அவங்களா செய்யறாங்க, கண்டிப்பா வந்து சொல்றாங்க, இந்த கோயிலுக்கு வருது, இது நிச்சயமா நடக்குது, எங்களுக்கு சந்தோஷமான விஷயங்களை சொல்லும் போது நமக்கு அது சந்தோஷத்தை கொடுக்குது. அதனால இந்த கோயிலுக்கு தொடர்ந்து வர்ற எல்லாருமே சொல்கின்ற ஒரே வாசகம், கடவுள் இங்க உயிரோடு இருக்கிறார் அப்படின்னு. அந்த ராம இன்னைக்கு இந்த நேரத்துல அவர் வந்து உயிரோடு இங்க நடமாடிட்டு இருக்காரு. அவருடைய பிறந்த நாள்ல எந்த கோரிக்கைகள் யார் வச்சாலும் அது நிறைவேறுவதற்கான ஒரு வாய்ப்புகளை அது கொடுக்குது. இன்னைக்கு நீங்க இந்த இதை வந்து எங்க மூலியமா பாக்குறீங்கன்னு சொன்னா அதுவும் உங்களுக்கு ஒரு பாக்கியம் தான். கடவுளை இங்கேயே தரிசனம் பண்ண மாதிரி ஒரு பாக்கியத்தை உங்களுக்கு கொடுக்குது.
குழந்தை வர வேண்டியவங்க அத்தனை பேருமே இந்த கோயிலில் வந்து கொடி சுற்றுறதை வேண்டிப்பாங்க. அது வேண்டிக்கிட்டு இங்கே வந்து அத்தனை பேருக்கு இது வரைக்கும் குழந்தை வரம் கிடச்சிருக்கு. எனக்கே 1க்கு 2 ட்வின்ஸ், ஒரு பையன் ஒரு பொண்ணுன்னு 2 கிடச்சிது. ஒரே காரணம் குழந்தை வர வேண்டியது அப்படின்னு வேண்டிருக்கிறது இங்கே வந்து. ஸோ இது வந்து வருஷ வருஷத்துக்கு ஒரு வாட்டி மட்டும்தான் செய்வோம். ஸ்ரீராமநவமிக்கு மட்டும்தான் கொடி சுற்றுறதை வச்சுருப்போம். அதில் வந்து யார் கலந்துக்கிட்டாலும் கண்டிப்பாக அடுத்த வருஷம் அவங்களுக்கு கண்டிப்பாக கையில் குழந்தை இருக்கும். நன்றி.
இங்கே தம்பதிகளாக இவங்க ரெண்டு பேரும் இங்கே இருக்காங்கன்னா இதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா கடவுள் தான். இவரை மாப்பிள்ளையா அடையிறதுக்கு முன்னாடியே இப்படிப்பட்ட ஒருத்தர் வருவார் அப்படின்னு கனவுல வந்து எனக்கு கடவுள் சொல்லி மறுநாளே இவங்களுடைய அம்மா வந்து என்னை வந்து பார்க்க நான் பேச அது வியாழக்கிழமை நடந்தது. அதே தருணத்தை இதுதான் மாப்பிள்ளையா உனக்கு வரணும் அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக இவர் ஒரு மனுஷனுடைய உருவத்தை காட்டும் போது இவர் தான்றதை நான் நேரில் வந்தபோது பார்த்தேன். இது சத்தியமான வாக்கு, இது பொய்ன்றது இதில் ஒரு துளியும் கிடையாது. இந்த ரெண்டு குழந்தைகளையும் எனக்கு வந்து ஒரு பிச்சையா போட்டிருக்காரு கடவுள். அந்த பிச்சைக்கு நான் என்னைக்குமே நன்றி சொல்லணும். அவர் மடி பிச்சையா போட்ட இந்த ரெண்டு குழந்தைங்களும் எனக்கு பெரிய வரம். மற்ற சொத்துக்கள் எதுவுமே எனக்கு தேவையில்லை. இவங்க ரெண்டு பேரும் இருந்தாலும் எனக்கு போதுமானது. நான் இன்னைக்கு கடவுளுக்கு கோடிக்கணக்கான நன்றிகளை சொல்றேன்னா அதுக்கு முக்கியமான காரணம் இறைவன் எனக்கு மடிப்பிச்சை போட்டதுதான் சொல்லி நான் என்னுடைய உரையை முடிச்சுக்கிறேன். நன்றி.
எங்கள் வீட்டாண்ட ஒருத்தவங்க சொன்னாங்க, இந்த பாபா கோயில் நல்லா சக்தி வாய்ந்ததுன்ட்டு. அதனால் வரோம். வியாழக்கிழமை வியாழக்கிழமை வருவேன்.
எல்லாம் நம்பிக்கை நிறையா இருக்குது. நம்ம நினச்சது நடக்குது. 9 வாரம் வந்தால் நம்ம நினச்சது நடக்கும்.
பாபா என் பையன் 10th படித்ததுலேருந்து இங்கே வந்துட்டுருக்கேன், நம்பி வரேன். 10th +2 எல்லாம் முடித்து இப்போ காலேஜுக்கும் போகிறான். இவரை தான் நம்புகிறேன் நான்.
அரௌண்ட் ஒரு 10 இயர்ஸாக ரொம்ப அவர் மேலே ஒரு பக்தி. வருஷம் வருஷம் ஷிரடிக்கு போயிடுவோம். எங்கள் வீடு இப்போது வீடு இங்கே பக்கத்தில் மாற்றிட்டு வந்துட்டனால இங்கே வந்து அவர்கிட்ட வேண்டிகிட்டு இருக்கோம். எங்களுக்கு வந்து கொஞ்ச நாளாக மேரேஜே ஒரு 5 இயர்ஸ் ஆகுது, குழந்தை இல்லை. ஸோ அதனால் அவர் வந்து வேண்டிகிட்டு இருக்கோம். இங்கே வந்து வேண்டினதில் வந்து எல்லாருக்கும் நிறைய பலன் கிடச்சிருக்கான். ஸோ அதனால் நாங்களும் நம்பிக்கையாக வந்திருக்கோம் இங்கே.
ஆனால் வார வாரம் வருவேன். பாபா மேலே எனக்கு ரொம்ப நம்பிக்கை உண்டு. அவரோட இது பிளெஸ்ஸிங்ஸ்னால தான் என் பையனுக்கு திருமணமெல்லாம் நடந்தது. எல்லாமே எனக்கு பாபா தான்.
ஷீரடிக்கு ஒரு 3-4 தடவை போயிருக்கேன் நான். அதில் ஒரு நம்பிக்கை தான். போயிட்டு வந்த உடனே சில விஷயங்கள் மனசில் வச்சுக்கிட்டு போய் கேட்போம், அது வந்த உடனே நடக்கும். அது இல்லாமல் ரொம்ப பவர்ஃபுல் கடவுள் பாபாம்பாங்க. ஷீரடி தான் போகணுன்னு இல்லை, ஊரில் இருக்கிற எந்த ஒரு சின்ன கோயிலாக இருந்தாலும் பரவாயில்ல, சாய்பாபா கோயில் போகலாம். ஷீரடி போனால் இன்னும் பலன் கிடைக்கும்னு நம்புகிறாங்க.
வாரம் வாரம் நான் கோவிலுக்கு வரேன். இப்போ எக்ஸாம் பப்ளிக் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து நான் அவருக்கு சாக்லேட் வச்சுன்னு வந்தனால எல்லா எக்ஸாமையும் நான் 100 மார்க் எழுத முடிஞ்சுது.
சொன்னாங்க, இங்கே வந்தால் எல்லாமே நல்லா நடக்குது. நான் நிறைய பாபா கோயிலுக்கு போயிருக்கிறேன். இப்போ கொஞ்ச நாளாக இங்கே வந்துட்டுருக்கேன். எல்லாம் நல்லது நடந்துன்னு இருக்கு, அவ்வளோதான்.
எங்கள் பொண்ணு என்சிசியில் டெல்லி போகணுன்னு சொல்லிட்டு ப்ரே பண்ணிவிட்டு நான் இங்கே வந்தேன். ரொம்ப சக்ஸஸ்ங்க, வெற்றிகரமாக அவங்க போயிட்டு வந்தாங்க. ரொம்ப நிறைவு. அடுத்து என் பொண்ணு கல்யாணத்துக்காக வந்துட்டுருக்கேன். எங்கள் அக்கா பொண்ணு வந்து குழந்தை வேணும்னு வந்தாங்க. 2.5 வருஷம் குழந்தை இல்லாமல், இந்த கோயிலோட சிறப்பே பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லாமல் இருக்கிறது. வந்தாங்கன்னா 9 வாரம் சுற்றினாங்கன்னா கண்டிப்பாக குழந்தை பிறக்கும்.
நான் நாகசாயி கோயில் வந்து இந்த செந்தில் நகரில் இருக்குது. இங்கே வாங்க, இங்கே எல்லாமே எங்களுக்கு நல்லது நடக்கிறது. எல்லாமே கண் கூட நாங்கள் பார்க்குறோம். இங்கே எல்லாரும் வாங்க. இன்றைக்கி ரொம்ப நல்ல நாள். என் பொண்ணுக்கு கொஞ்சம் ப்ராப்ளம் இருந்தது, உடம்பு ப்ராப்ளம். இப்போ அதெல்லாம் நல்லா க்யூர் ஆக்கிட்டார். ஒன்றுமே இல்லை, இப்போ நல்லா இருக்காங்க.
இந்த பாபா கோயிலுக்கு வந்து ரொம்ப வந்து விசேஷமான கோயிலுங்க. இவரை நம்பி வந்தவங்களுக்கு அவர் கைவிட்டது கிடையாது. என்ன நம்ம கோரிக்கையெல்லாம் என்ன வச்சு கும்பிட்டோமோ அந்த கோரிக்கையை நல்லபடியாக நிறைவேற்றி கொடுத்துருக்காரு. எனக்கு நிறைவேறி இருக்குது, நிறைய பேத்துக்கு நிறைவேறி இருக்குது. நாளைக்கு என்ன வேண்டி வைக்கிறீங்களோ நல்லா மனப்பூர்வமாக அவருக்கு அவர் ரொம்ப அதிகமாக எதுவுமே கேட்க மாட்டார். ஒரு சின்ன பிஸ்கட் பாக்கெட் வாங்கி வச்சு கூட நீங்கள் அவரை வேண்டி இது பண்ணிங்கன்னா நல்லபடியாக உங்களோட கோரிக்கை நிறைவேறும்.
இந்த ரங்கா கார்டனில் இருக்க சாய்பாபா ஸ்ரீ நாகசாய் பாபா வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானவர். அவர் வந்து கேட்குறத கொடுக்கக்கூடியவர். யார் என்ன குறை இருந்து வந்து வேண்டிக்கிட்டாலும் அவங்களுக்கு சிறப்பாக நிறைவேற்றி கொடுப்பவர். அதாவது ஸ்ரத்தா சபூரி அப்படின்ற ரெண்டு வார்த்தை வந்து பாபாவோட தாரக மந்திரம். அதாவது நம்பிக்கை, பொறுமை. அதனால் அவர்கிட்ட நம்பிக்கையோடு வேண்டி எந்த ஒரு இதை கேட்டாலும் அவர் சிறப்பாக முடித்து கொடுப்பாரு. பொறுமையாக காத்திருக்கணும். அதுக்கு வேண்டிய நேரம் வரும்போது பாபா வந்து நிச்சயமாக முடித்து கொடுப்பாரு.
பட் நீங்கள் வந்து இதுதான் ஒன்று அவருக்கு செய்யணும்னு அவசியம் கிடையாது. உங்களால் இயன்றதை வந்து எதை வச்சுனாலும் வச்சுட்டு அவருக்கு கும்பிட்டாலும் ஒரு சர்க்கரை கூட ஒரு கொஞ்சமாக கூட வச்சுட்டு கூட அதை வந்து செஞ்சானாக்கா அவரோட பாபா வந்து நல்லதே செய்வார்.
இன்றைக்கி வந்து ராமநவமி, பாபாவோட பர்த்டே. இன்றைக்கி வந்து நம்ம ப்ரே பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்பிக்கையோட பொறுமையோட ப்ரே பண்ணோம் அப்படின்னா நமக்கு நம்மளுடைய பிரார்த்தனை வந்து கண்டிப்பாக நிறைவேறும். நான் வந்து இந்த கோயிலுக்கு ஒரு 5 இயர்ஸாக வந்துட்டுருக்கேன். எனக்கு வந்துட்டுருக்கும்போது எனக்கு வந்து தைராய்டு ப்ராப்ளம் இருந்துச்சு. அப்போ வந்து நான் வந்து ஒரு 9 டேஸ் வந்து கண்டினியூவாக ப்ரே பண்ணிவிட்டு மறுபடியும் போய் டெஸ்ட் எடுக்கும்போது வந்து தைராய்டு இல்லை, நார்மல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
நான் வந்துட்டு பாபா வந்துட்டு ஃபஸ்ட்டு கும்பிட மாட்டேன். என்னுடைய ஃப்ரெண்டு வந்துட்டு மூலமாக தான் வந்து கும்பிட ஆரம்பித்தேன்.
அதில் வந்துட்டு எனக்கு நிறைய எல்லாமே நல்லது நடந்தது. அதனால் நான் ரொம்ப கும்பிட ஆரம்பிச்சிட்டேன். தேர்ஸ்டே ஆனால் வந்துட்டு நான் நான்வெஜ் சாப்பிடாம ஃபுல்லாக கோயிலுக்கு வந்து பூஜை பண்ணி ப்ரேயர் பண்ணுவேன். இங்கே எங்கள் வீடு பக்கத்தில் இருக்க கோயில் வந்து பார்த்திங்கன்னா, இங்கே வந்து ஒரு விசேஷம். இந்த மாதிரி 9 வாரம் வந்துட்டு வியாழக்கிழமை வந்து விரதம் இருந்து வந்தால் நீங்கள் நினச்சது நடக்கும்.
ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நம.
வணக்கம், என் பேர் நரேந்திரன். நான் வந்து பாபாவை எப்படி தெரியும்னா, எனக்கு யூடியூப்பில் பார்த்தேன். நிறைய நிறைய பேர் வந்து நல்ல பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் சொல்லியிருந்தாங்க. அப்போ நான் ஒரு பிரச்சனையில் இருந்தேன். எனக்கு கொஞ்சம் கஷ்டம் இருந்தது, வேலையில் கொஞ்சம் பிரச்சனை இருந்தது. இவரை வந்து கும்பிட வந்தேன். ரெண்டாவது வாரத்துலேயே எனக்கு நல்ல வேலை கிடச்சிது. என்னோடய ப்ராப்ளம்லாம் சால்வ் ஆகிடுச்சு. ஸோ நான் பாபாவை முழுசாக நம்புகிறேன். அன்னையிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் பாபா என் கூடவே இருக்க மாதிரி நான் ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கேன்.
வந்ததுலேருந்து இங்கே சாய்பாபா நாங்கள் வந்து கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அவர் வந்து நான் என்ன நினச்சேன்னா, பையனுக்கு மேரேஜ் ஆகணும் அப்படின்ட்டு நான் நினச்சேன். அது முடிஞ்சிருச்சு எனக்கு.
என் பேர் நித்யா. நான் கொரட்டூர்லேருந்து வரேன். நான் வந்து சமீப காலமாக தான் நான் வந்து பாபாவை வந்து வணங்க ஆரம்பிச்சிருக்கேன். அதாவது ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு பெரிய லெவலில் வந்து பெரிய பிரச்சனையை நான் சந்தித்தேன். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து 3வது மாடியிலேருந்து கீழே விழுந்தார். அதாவது அந்த 3வது மாடியிலேருந்து விழுந்து என் ஹஸ்பண்ட் வந்து உயிர் போயிடுச்சாருன்னா அது வந்து பெரிய விஷயம். அதுலேருந்து நாங்கள் வெளியே வர முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டோம். ரொம்பனா சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு வருஷம் வந்து அவர் வந்து எழுஞ்சி நடக்கிறதுக்கோ எதுக்குமே ரொம்ப சிரமப்பட்டார். நான் வந்து தூக்கிட்டு போய் தான் விடணும் அவரை. ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஆனால் ஒரு ஆளாக நான் வந்து என்னோடய குடும்பத்தை வந்து நான் சமாளித்தேன். ஒரு 7-8 மாதத்துக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்சவங்க, என்னோட குருனே சொல்லலாம், அவங்க வந்து நீ வந்து பாராயணம் பண்ணு அப்படின்னு சொல்லி என்ன சொன்னாங்க. ஒரு வாரத்தில் முடி, உனக்கு பாபா வந்து நல்லதை நடத்தி காட்டுவார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த புதன்கிழமையிலேருந்து அடுத்த புதன்கிழமை வரைக்குள்ளே முடிக்கணும் அப்படின்னு சொல்லி என்ன சொன்னாங்க. ஆனால் என்னோடய டைமிங் பார்த்தீங்கன்னா 2 ஹவர் தான். எனக்கு ஒரு நாளைக்கு 2 ஹவர் தான். ஏன்னா நான் வேலைக்கு போவேன். அந்த ஒரு வாரத்துக்குள்ளே அந்த பாராயணத்தை நான் முடித்தேன். பாராயணம் முடிச்சுட்டு மயிலாப்பூர் சாய்பாபா கோயிலுக்கு போனேன். என்னால் வார வாரம் வந்து அந்தோட அவ்வளோ தூரம் வந்து அந்த கோயிலுக்கு வந்து என்னால் போக முடியாது. அதுக்கப்புறம் நான் இந்த பாபா கோயிலுக்கு வந்தேன். இந்த பாபா கோயிலுக்கு வந்து வார வாரம் வந்து நான் 9 வாரம் விரதத்தை ஆரம்பித்தேன். 9 வார விரதத்தை ஆரம்பிக்கும் போது முதல் வார விரதம் என்னன்னு கேட்டிங்கன்னா, என்னோடய வீட்டுக்காரோட நோய் எல்லாமே ஏன் உடம்புலையே போட்டு என்னை மட்டுமே பாதிக்க செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டேன். எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து ஒரு மாதத்தில் எப்படியாவது நான் ஒரு 5000 ரூபாயாவது ஹாஸ்பிட்டலுக்கு செலவு பண்ணணும். ஆனால் இப்போ ஒரு 6 மாதமாக நான் அந்த பிரச்சனையிலேருந்து ஒரு அளவுக்கு நாங்கள் வெளியே வந்திருக்கோம். அதனால் இந்த கோயிலுக்கு வாங்க, எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே காட்டுவார் பாபா. பாபாவை மட்டும் நம்பி வாங்க.
ரொம்ப நன்றி.
நாங்கள் நாகசாய்நாத் கோயிலேருந்து பேசுகிறோம். நாங்கள் 9 நாள் 9 வாரம் சுற்றினா நல்ல பலன் வருது. நாங்கள் 12th exam எழுதியிருக்கோம். இதே மாதிரி 10th 11thலேயும் நல்லா இது மாதிரி வந்து கும்பிட்டோம். நல்ல பலன் வந்திருக்கு. நல்லா சூப்பர் மார்க் எடுத்தோம் நான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே. இதே மாதிரி எல்லோரும் வந்து பசங்க எல்லாம் படிக்கிற பசங்க சுற்றுனீங்கன்னா நல்ல மார்க் வரும்.
சாய்பாபா எல்லாருக்குமே அற்புதம் செய்வார். நம்ம என்ன நினைக்கிறோமோ அது எல்லாமே நமக்கு கிடைக்கும். நீங்கள் ஒரு வாட்டி வேண்டி பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கே தெரியும். எல்லா அற்புதமும் நமக்கு கிடைக்கும்.